நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, motivational astro நம்பிக்கை ஜோதிடர். இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் பெயர்ச்சி, குரு பகவான் பெயர்ச்சி, ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்த உடனே ஃபர்ஸ்ட் சனி பகவான் பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்திலிருந்து நான்காம் இடமான மீனத்துக்கு போறாரு சனி பகவான். அங்கிருந்து அவருடைய பார்வை பதிகின்ற இடங்களாக ஆறு என்கின்ற வம்பு வழக்கு ரோக சத்துரு கர்மஸ்தானம், பத்து என்கின்ற தொழில் ஜீவன கர்மஸ்தானம், ஒன்று என்கின்ற உங்கள் ஜென்ம ராசி. இந்த மூன்று இடங்களையும் பார்த்து ஆறாம் இடம் பத்தாம் இடம் உங்கள் ஜென்ம ராசி, இந்த மூன்று இடங்களையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார் சனி பகவான். எப்படி சார் சனி பகவான் பார்வைக்கு வந்து பொதுவா வந்து அவ்வளவு நன்மை கிடையாது, நீங்க புனிதப்படுத்துகிறாருன்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதாவதுங்க, சனி பகவான் வந்து கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போனாலும் அது போற வீடு வந்து குரு பகவானுடைய வீடு. வீடு கொடுத்த குரு பகவான் உங்கள் ராசிநாதன் சனி பகவானுக்கு ஃப்ரெண்ட்லி பிளானட்டான மீனராசி, அதுல நான்காம் இடத்துல, அதாவது அவர் வீட்டுக்கு நாலுக்கு நாலுல அவர் சஞ்சாரம் பண்றாரு. அதனால குரு பகவானுடைய வீட்டுல இருந்து பார்க்கிற சனி பகவானுடைய பார்வைக்கும் சுப பலன்கள் உண்டு. அடுத்ததாக குரு பகவான் பெயர்ச்சி, அது மே பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு ஏழு என்கின்ற களத்திர ஸ்தானத்திற்கு செல்கிறார் சனி பகவான். அந்த ஏழாம் இடத்துல இருந்து பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், ஒன்று என்கின்ற உங்க ஜென்ம ராசி, மூன்று என்கின்ற முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் சல்லாப சரசஸ்தானம். இந்த பதினொன்னு ஒன்னு மூணு இந்த மூணு ஸ்தானமுமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்தான பலன்கள், மெயினான ஒரு போர்ட்போலியோ. அதுல இன்னொரு விஷயம் பாருங்க, சனி பகவான் வந்து நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. வீடு கொடுத்தவர் அந்த நாலுக்கு நாலுல போய் உட்கார்றாரு. உட்கார்ற ஸ்தான பலன் வேற பாத்தீங்கன்னா ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல இருந்து ஒன்று மூன்று பதினொன்று எல்லாமே ஒரு சுபஸ்தானங்கள். எல்லாமே வந்து ஒரு இல்லறம், குடும்பஸ்தானம், ஒரு தாம்பத்தியம், ஒரு கணவன் மனைவி உறவுகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த மாதிரி ஒரு ஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. இதுக்கு அடுத்தபடியா இதெல்லாம் வேற, இதெல்லாம் ஒரு டாப்பா ராகு பகவான் இதனால் வரைக்கும் நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தவர் மே பதினெட்டாம் தேதி நான்காம் இடத்துல இருந்து மூன்றாம் இடமான கும்பத்துக்கு வராரு. சோ கும்பன்ற மூணாம் இடம் ஒரு நல்ல ஸ்தான பலன் ராகு பகவானுக்காக இருந்தாலும் கூட அந்த வீடு கொடுத்த சனி பகவான் பாத்தீங்கன்னா இப்ப நான்காம் இடத்துக்கு போறாரு. இன்னொன்னு சனி பகவான் கூட இருந்துதான் இவர் வந்து இங்க வராரு. சோ இப்படி இருக்கும்போது இப்ப மூணாம் இடத்துக்கு வந்தாக்கா பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு உத்தியோகத்துல, ஒரு வேலையில ஒரு சுறுசுறுப்பு, ஒரு விறுவிறுப்பு, ஒரு தொழில் முன்னேற்றம், உத்தியோக உயர்வு இதெல்லாம் கூடணும். கல்வி வேள்விகள்ல வந்து ஒரு நன்மைகள், பல நன்மைகள், பல அரிய கோர்ஸுகளை படிச்சு முடிச்சு நல்ல உத்தியோகத்துல அமரணும். திருமண தடைகள் நீங்கணும். ஏற்கனவே களத்திர ஸ்தானத்துல குரு பகவான் வேற வந்துட்டாரு ஏழாம் இடத்துக்கு.
சோ இப்படிப்பட்ட இடத்துல இப்படிப்பட்ட நேரத்துல இவரு ராகு பகவான் வந்து அந்த நான்காம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றது சனி பகவானுடைய வீடு. அதுவும் சனி பகவான் கூட இருந்து வரும்போது அவர் யார் கூட இருக்காங்களோ அவர்களுடைய சகவாச தோஷத்தை எடுத்துக்குவாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சோ சனி பகவான் கூட இருந்து வராரு, இன்னும் சனி பகவான் வீட்டுக்கே வராரு. அப்படிங்கும் போது எப்படி இருக்கும்? குடும்பத்துல குதூகலம், கொண்டாட்டம், கூடவே கொஞ்சம் திண்டாட்டம். அதாவது வந்து எப்படின்னாக்கா இந்த மேயற மாட நக்கர மாடு இருக்கிறது கதையா, உங்க ரூட்டு தனி ரூட்டா வந்து அப்படி போய்கிட்டே இருக்கும். உங்க ரூட்ல பாத்தீங்கன்னா குறுக்கு சால் ஓட்டுற மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஒரு லைன் வந்து கிராஸ் ஆகும். கிராஸ் ஆகிறத வந்து விட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம சிவனேன்னு போகலாம் அப்படின்னாக்கா, நீங்க தனுசு ராசிக்காரங்க பொதுவா எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நேர்மையின் இலக்கணம், நியாயத்தின் திருவுருவம், மனசாட்சிப்படி நடக்கிறவங்க தான் நீங்க. ஒருத்தருக்கு வந்து ஒரு உதவி கேட்டாங்க அப்படின்னாக்கா செய்யாம உங்களால இருக்கவே முடியாது. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உதவி பண்ணி உதவி பண்ணி உபத்திரவத்துல மாட்டிக்கிறது அப்படின்றது தனுசு ராசிக்காரங்களை விட்டா வேற ஆளே கிடையாது. இப்படி உங்களுக்கு இருக்கும் பொழுது இதனால என்ன நடக்கும்? இதுல பத்தாவது வந்து ஒன்பது என்கின்ற பாக்கிய ஸ்தானத்துல கேது பகவான். அதாவது பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் அப்படிங்கும்போது பாக்கியஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னாக்கா பொதுவா வந்து தாம்பத்திய பாக்கியம், இல்லற பாக்கியம், குடும்ப பாக்கியம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடத்துல கேது பகவான் உட்காந்துருக்காரு. இங்க சனி பகவான் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான் உட்காந்துருக்காரு. இதுல குரு பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு மத்தியில நடு நடுநாயகமா நிக்கிறாரு. சோ அவருடைய பார்வை பாத்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியை பாக்குறாரு, மூன்றாம் இடத்தை பாக்குறாரு, பதினோராம் இடத்தை பாத்துறாரு. சோ மூன்றாம் இடத்துல இருக்க ராகு பகவானையும் குரு பகவான் பாக்குறாரு உங்கள் ராசிநாதன். அதாவது உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வந்து உங்கள் not only உங்கள் ராசிநாதன் நான்கு என்று சொல்லக்கூடிய ஒரு சுகஸ்தானத்துக்கும் அதிபதி ஆகிறதுனால அந்த சுகஸ்தானத்துல இப்ப சனி பகவானே போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த சனி பகவான் கூட இருந்த ராகு பகவான் இப்போ சனி பகவான் வீட்டுக்கே வந்ததுனால அந்த மூன்றாம் இடம் காதல் சல்லாப சரசஸ்தானம்ன்றதுனால இதுல வீடு கொடுத்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும்? இவ்வளவு பில்டப் எதுக்கு? ஷார்ட்டா முடிச்சோம் அப்படின்னாக்கா, மன்மத லீலையை வென்றார் உண்டோ என்னே உனக்கு பாராமுகம் ஏனோ, இந்த மாதிரி இருக்கும். ஒன்றிருக்க ஒன்றின் மேல் ஒன்றிருக்க மற்றொன்றின் மேல் நாட்டம் வருமே, மலருக்கு மலர்தாவும் வண்டு போல மனம் சிறகடித்து பறக்குமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசி புருஷன்களை கட்டின பொஞ்சாதிமார்களுக்கு உங்க முந்தானையில உங்க புருஷனுங்களை உங்க முந்தானையில உங்க புருஷனை நீங்க முடிஞ்சு வைக்கலைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிகரே உங்க நல்ல புருஷனையும் கள்ள புருஷனா கன்வெர்ட் பண்ணி காமாந்திர களியாட்டங்கள்ல மூழ்கடிச்சு உங்களை ஔவையார் ரேஞ்சில அலைய விடுவாங்களே. வம்பு வழக்கு ரோக சத்திரஸ்தானமான ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வந்துட்டா ஒரு விதத்துல இல்ல பல விதத்துல நல்லதோ நல்லது. ஆனா அந்த ஆறாம் இடத்தை நாலாம் இடத்துல இருந்து சுகஸ்தானத்தை வந்து பாக்குறதுனால அந்த ஆறாம் இடத்தை கெடுக்கிறதோட இல்லாம அந்த ஆறுக்கு பதினொன்னுல லாபஸ்தானத்துல சனி பகவான் இருந்து அந்த ஆறுக்கு பத்துல கர்மஸ்தானத்துல ராகு பகவான் உட்கார்ந்து, அந்த ஆறுக்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல கேது பகவான் உட்கார்ந்து, பத்து என்கின்ற கர்மஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்து, அந்த ஆறுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் உட்கார்றாரு. சயன சுக மோட்ச விரயஸ்தானத்துல அந்த ஸ்தானத்துல இருக்காரு, மறைகிறாரு. ஆனா உங்க தனுசு ராசிக்கு ஏழாம் இடம். ஆனா ராகு பகவானுக்கு அந்த ஆன்டி கிளாக் வைஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா பன்னெண்டாம் இடம் சயன சுக மோட்சஸ்தானம். இதனால என்ன நடக்கும்? வேற்று ஜாதி வேற்று மொழி இன பெண்ணாலே தனுசு ராசி ஆண்களுக்கும், வேற்று ஜாதி வேற்று மொழி இன ஆண்களாலே தனுசு ராசி பெண்களுக்கும் தேக சுகம், மன நிம்மதி, சரீரக்கட்டை, திருப்தி இதெல்லாம் தனவரவோடு பொருள் வரவோடு கூடணுமே. அதாவதுங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க எப்படின்னாக்கா எல்லாருமே நம்புவாங்க. நம்பி கேட்ட ராசினாக்கா தனுசு ராசி உங்க ராசியை தாராளமா சொல்லலாம். அதனால இவங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த காலகட்டம் இந்த சூழ்நிலைகள் என்ன ஆகும்னாக்கா மூணுல ராகு, நாலுல சனி, ஏழுல குரு, ஒன்பதுல கேது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு. இதுல பாத்தீங்கன்னா உட்டகுறை தொட்டகுறையா சனி பகவான் வந்து நான்காம் இடத்துக்கு போய் அவர் கூட இருந்து அந்த சனி பகவான் வீட்டுக்கு ராகு பகவான் வந்ததுனால இதுக்கு முன்னாடி இருந்த சுச்சுவேஷனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ ஆகுது. தனுசு ராசி ஆண்களும் பெண்களும் சிவனேன்னு உங்க வேலையை நீங்க பாத்துக்கிட்டு போனாலும் குறுக்கு சால் ஓட்டுறதுக்கு, உங்களை கரெக்ட் பண்றதுக்கு, உங்களை எப்படி பிராக்கெட் போட்டு அதுல உங்களை பிக்கப் பண்ணலாம்னு பாக்குறதுக்கு ஏதாவது ஒரு குறுக்கீடுகள், எவனா ஒருத்தன் வந்து அந்த உங்க தனுசு ராசி சிம்பிளே என்ன, வில் அம்பு, ரதி மன்மதன் சிம்பிளாச்சே, அதை விட்டு பாய்வான். காதல் கணைகளை தொடுத்து விட்டு அது காம கணைகளாக மாறுவதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுவான். உங்களுக்கு எப்படி இருக்கு இப்ப இந்த கிரக சஞ்சார நிலைமைகள் அப்படின்னாக்கா, இப்ப நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஒரு அலைபாயிர இடத்துல நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுக்கு பிரச்சனை கிடையாது, வேலைக்கு பிரச்சனை கிடையாது, உத்தியோகத்துக்கு பிரச்சனை கிடையாது, தொழிலுக்கு பிரச்சனை கிடையாது, எல்லாமே சார்ட் அவுட் ஆகும். அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. எனக்கு ஏழாம் இடத்துல கலத்திர ஸ்தானத்துக்கு வந்த குரு பகவான் நல்ல ஸ்தான பலன். சனி பகவானும் பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல நாலாம் இடத்துக்கு வந்து அந்த நாலாம் இடத்துக்கு ராகு பகவான், அந்த நாலாம் இடம் கொடுத்த நாலாம் இடத்துக்கு வந்து சனி பகவானோட வீட்டுக்கு வந்த ராகு பகவான், பாக்கியஸ்தானத்துல கேது பகவான், எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி நச்சு நச்சு நடக்கும். சொத்து பிரச்சனை அதெல்லாம் தீரும். நீண்ட நாளா ஊசாடிக்கிட்டு இருந்தது, இழுத்துக்கிட்டு இருந்தது, ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு இருந்ததுன்னா பாத்தீங்கன்னா பைசல் ஆகும். சொத்து டாக்குமெண்ட் கைக்கு வந்து சேரும். அந்த ப்ராப்பர்ட்டி மூலமா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பொருள் வரவுகள், தன வரவுகள், ஆதாயங்கள் ஏற்படும். பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிகள் சேருவார்கள். கூடவே பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி வந்து ஒண்ணு ஜாயின் ஆகும், உங்க கூட வந்து ஃபிட் ஆகும், ஸ்டெப்னி மாதிரி ஒண்ணு ஏறும். ஸோ இந்த மாதிரிதான் சில பிரச்சனைகள்லாம் வருது. அப்படின்னும் போது நீங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசினாக்கா தனுசு ராசி. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் கேவலபட்சமா பார்த்தா கூட ஒரு ரெண்டு நண்பனாவது இருப்பான். நண்பர்களை குறை சொல்ல முடியாது. உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது போக்குல அப்படியே ஆட்டோமேட்டிக்கா நடந்துட்டு இருக்கிறதுனால சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே மது தரும் சுகம் சுகம் எதில் வரும் நிகம் நிகம் இன்பம் பகலும் தான். இன்பம் இரவுதான்றது போய் உங்களுக்கு இன்பம் பகலும் தான். நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கேயே ஒரு கோவா ரேஞ்சில் கோவால நடக்க வேண்டிய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பக்காவா சப்ஜாரா நடந்துகிட்டு இருக்கும். மண்ணு தின்ற உடம்பு மனுஷன் தின்னா என்னங்க, மனுஷி தின்னா என்னங்க? இதுதாங்க தனுசு ராசியோட கான்செப்ட். Will அம்பு, மன்மதன் அம்பு. சோ இந்த சிம்பிளை வச்சிருக்கிற உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வீட்டுல சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், மங்கள ஓசைகள், மெட்டி ஒலிகள் இதெல்லாம் கேட்கும், இசைக்கும். பசங்க பொண்ணுங்களுடைய கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளும் நடக்கும். நல்லபடியாவே இனிதான் நடக்கும். கூடவே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கட்டி கொடுத்த பொண்ணு வந்து மாசமா இருப்பாங்க, உங்க வீட்டம்மாவும் மாசமா இருப்பாங்க, மாப்பிள்ளையும் அப்பா இருப்பாரு. இப்ப நீங்க தாத்தாவாக வேண்டிய நேரத்துல நீங்க மறுபடியும் நீங்களும் அப்பாவாவீங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு தனுசு ராசிக்கு இருக்கும்போது யார் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. பணம் இன்னைக்கு போனா நாளைக்கு வந்துருங்க, ஆனா நல்ல மனுஷால சம்பாதிக்க முடியாதுங்க அப்படின்னு ஒரு வெள்ளந்தியா இருக்கிற உங்களுக்கு ஒரு நல்ல மனுஷால் மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒண்ணு வந்து சேரும். அதாவது என்னதான் வந்து கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒப்பாட்டி ஒண்ணு வரணும், சேரணும், தொத்திக்கணும் அப்படின்றது ஒரு எழுதப்படாத ஒரு விதி இல்லையா? இதெல்லாம் வந்து உங்க தனுசு ராசியை பேஸ் பண்ணியே உங்களுக்காகவே இயற்றப்பட்ட சில பழமொழிகள். மூணுல ராகு, நாலுல சனி, ஏழுல குரு, ஒன்பதுல கேது, இந்த மாதிரியாகப்பட்ட ஒரு கிரக அமைப்புன்றது கட்டுன பொண்டாட்டி கட்டாத ஒப்பாட்டின்னு ரெண்டு பக்கமும் திகட்ட திகட்ட மஞ்சா குளிக்கிற நேரம் இது, பொன்னான காலம் இது தனுசுக்கு உங்களுக்கு வந்ததே. இதனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா நல்லா சுறுசுறுப்பா ஆக்டிவா போயிட்டு இருந்த நீங்க திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா அப்படி மந்திரிச்சுட்டா மாதிரி இருப்பீங்க. இப்ப ஆதி பராசக்தியின் மறு அவதாரம்னு சொல்லிட்டு திரியிறாங்களே ஒரு அம்மா, அன்னபூர்ணி அம்மா, அவங்களை கட்டின அந்த மூணாவது புருஷன் எப்படி ஒரு மந்திரிச்சுட்டா மாதிரி இருக்காரோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா திடீர்னு நீங்க மந்திரிச்சுட்டா மாதிரி ஆகி கட்டு தெரி கால நானே கண்ணு குட்டியானேனே தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேனே சொல் பொன்மானே, இந்த ரேஞ்சுக்கு உங்களுக்கு மதி மயங்கி சித்தம் குழம்பி என்ன பண்றது ஏது பண்றது தெரியல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு, அதாவது ஏற குறைய பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஏர்வாடி ஸ்டேஜ்ல ஏர்வாடி போற கண்டிஷனுக்கு நீங்க வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னாக்கா அடியா தாடி மனசு ஒண்ணு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா, அடி அம்மாடி ஒரு ஆளை வந்து மனசுல அடிக்குது அதுதானா? அதேதான், புரியுதுங்களா? சோ இப்படி போகும். இந்த மாதிரி போற நேரத்துல கல்வி மேன்மை, உத்தியோக உயர்வு, உத்தியோக விருத்தி, தொழில் விருத்தி, தொழில் இடமாற்றம், தொழில் அபிவிருத்தி, மண்மனை பூமி சேர்க்கை, பொருள் சேர்க்கை, வீட்டில் சுபகாரியங்கள் நிகழ்த்துதல், கடல் கடந்து போய் கல்வி கற்றல், கல்வி கத்துக்கிட்டே வந்து பைசா சம்பாதிக்கிறது, ஒரு நல்ல வேலை பார்க்கறது, ஒரு நாலு பேர்த்துக்கு உதவக்கூடிய இடத்துல நீங்க இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு, கூடவே ஒரு செகண்ட் ஹேண்ட் பிளாட் இல்ல வீடு கன்ஃபார்மு. அந்த செகண்ட் ஹேண்ட் பிளாட் இல்ல வீடுன்ற மாதிரியே வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் ஒரு ஃபிகரும் கன்ஃபார்மு. தனுசு ராசி ஆணா இருந்தா பெண்ணுக்கும், தனுசு ராசி பெண்ணா இருந்தா ஆணுக்கும் தேடி வரும், நாடி வரும், ஓடி வரும், ஒட்டி விடும். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ எதுக்குமே பஞ்சம் இல்லை. எப்படி பார்த்தீங்கன்னாலும் நோய் நொடிகள் வந்து அகலுதல், தீருதல், அலோபதி மெடிசன்ல இருந்து ஆயுர்வேதா சித்தாவுக்கு வர்றது, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய ஒரு தருணங்கள் வரும். அதே மாதிரி கோயில் குளங்கள், தீர்த்த யாத்திரைகள், அருகாமையில் இருக்க கோயில் குளங்கள், ஒரு அருகாமையில் இருக்க அருவி ஓடக்கூடிய ஆற்றோரம் இருக்கக்கூடிய கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எல்லாத்தையும் ஒரு பார்க்குற வாய்ப்பு அமைப்பு கிடைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்க குரு பகவான், ஏழாம் இடத்துல இருந்து அவரோட வீட்டுல இருக்க சனி பகவான். சோ ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மேஜர் போர்ட்போலியோ. இதுல சனி பகவான் வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான் எப்படி ஒரு டைப் ஆகுது பாருங்க. இதுல வந்து சூரிய பகவானுடைய ஒன்பது என்கின்ற சூரிய பகவானுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்காரு. சோ இந்த மாதிரி ஒரு நான்கு மேஜர் பிளானட்ஸுமே உங்களுக்கு வந்து நச்சுன்னு அப்படி உட்கார்றதுனால எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. உங்களுக்கு எல்லாமே மனம் போல ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே போகுங்க. மனைவியால சந்தோஷம், கட்டின மனைவியால சந்தோஷம் மட்டும் இல்லாத கூட இருக்கிற மச்சினிச்சியாலையும் உங்களுக்கு சந்தோஷம். உங்க நல்ல மனசுக்கு எல்லாமே உங்களை தேடி வரும், நாடி வரும். ஆனா ஓடி போகாம பாத்துக்கோங்க. எதுவா இருந்தாலும் உங்களை செவுத்துக்குள்ள வச்சுக்கோங்க. நாளைக்கு பின்னாடி வந்து பிரச்சனையாகி பஞ்சாயத்தாகி மானம் போற மாதிரி கப்பல் ஏறுற மாதிரி வச்சுக்காதீங்க. ஏன்னா அதுக்கும் வாய்ப்பும் உண்டு. ஆனா வந்து உங்களுக்கு வந்து ஒரு சரக்குல பாத்தீங்கன்னாக்கா முதல்ல நைன்டி பர்சன்ட் பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் சரக்கு. கடைசியில அந்த முடியிற நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடைசியில பாத்தீங்கன்னா கசப்பு மருந்து, கசப்பு தலை சாப்பிட்டா மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா என்ஜாய் பண்ணது, ஆட்டம் ஆடினது எல்லாமே கடைசியில வந்து அது அடிச்சா மாதிரி சடனா வந்து அப்படி அடிச்சு இறங்குனா மாதிரி சட்டுன்னு இறங்கிடும். அதனால மான மரியாதை போகாத பாத்துக்கோங்க. பொண்டாட்டி பிள்ளைகிட்ட பேர் கிடாத பாத்துக்கோங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட வந்து கௌரவம் குலையாம பாத்துக்கோங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்க வீட்டு அம்மா உங்களை மாதிரி தனுசு ராசி கோவலனை கட்டின ஒரு கண்ணகி, அந்த கண்ணகிக்கு அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நீங்க அசால்ட்டா வந்து மாதவி பின்னாடி நீங்க போயிடுவீங்க, திரும்பி வருவீங்க. அந்த கோவலன் உயிரை விட்டா மாதிரி நீங்க உயிரை விட மாட்டீங்க. நீங்க இருக்கிறவங்க வீட்டம்மாவோட உயிரை நீங்க எடுத்துருவீங்க, வருவீங்க, நீங்க திரும்பி வந்துருவீங்க நீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆயுள் பலமும் கூட. ஏன்னா காலாபுருஷ தத்துவத்துல ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்துக்கு உரியவா ஆகிறதுனால, அது மட்டும் இல்லாத உங்களுக்கு second lord and third lord ஆயுள்காரன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானே ஆகிறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு நீடித்த நெடிய ஆயுள் உண்டு. அதனாலதான் நீங்க எப்பயுமே வந்து போடு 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 போடுன்னு போடுறது காரணமும் கூட. அது நாற்பது வயசா இருந்தாலும் சரி, ஐம்பது வயசா இருந்தாலும் சரி, எண்பது வயசா இருந்தாலும் சரி, தொண்ணூறு வயசா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தொண்ணூறு வயசுல எப்படி சார் நடக்கும், என்ன சார் இந்த மாதிரிலாம் சொல்றீங்களே சார், ஒரே முட்டா ஏத்துறீங்களே சார், வேக்கி விடுறீங்களே சார் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். அந்த தொண்ணூறு வயசுலையும் தொண்ணூத்தஞ்சு வயசுலையும் வாசம் பிடிக்கிற இடத்துலயாவது நீங்க இருப்பீங்க. புரியுதுங்களா? நீங்க போடு போடுன்னு போடுறீங்களோ போடலையோ அந்த வாசம் பிடிக்கணும். அந்த சேலைகள் சுத்தி இருந்தாதான் உங்களுக்கு வந்து உங்களுடைய மனசுல ஒரு நிம்மதி, ஒரு தேக சுகம், தேக ஆரோக்கியம், கட்ட சரீர கட்ட வேகிறது எல்லாமே உங்களுக்கு வந்து கண்ணை மூடினா கட்ட வேகிறது எல்லாமே உங்களுக்கு அப்பதான் நடக்கும். அந்த அமைப்பு உங்களுக்கு வந்து உண்டு. தனுசு ராசி பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகள்லயே அந்த வில் அம்பு, ரதி மன்மதன் சின்னம், காதல் அம்பு, காதல் சின்னம், அந்த காமத்தின் சின்னம், அதை வந்து உங்களுக்கு தான் வச்சிருக்காங்கன்னும் போதே நீங்க புரிஞ்சுக்கலாம். சோ இதுல மூலம் பூராடம் உத்திராடம், கேது பகவான் சாரம் வாங்கின்ற மூலம், சுக்கிர பகவான் சாரம் வாங்கின்ற பூராடம் போதுமே. உத்திராடம் உங்களுக்கு பாக்கியஸ்தானமான சூரிய பகவானை சாரம் வாங்குகின்ற உத்திராடம் நட்சத்திரம். அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்க அசால்ட்டா போவீங்க. அங்க கொஞ்சம் வந்து ஆசை அறுபது நாள் மூலம் முப்பது நாள்ன்ற மாதிரி போன இடத்துல வந்து சரக்கு தீர்ந்துருச்சு, இல்ல அங்க வேற மாதிரி ஏதாவது ஏடா குணம் ஆயிடுச்சுனாக்கா திரும்பி இங்கேயே வருவீங்க, பேக் டு the pavilion மாதிரி. சோ இவங்க இங்க வீட்டுல ஒண்ணு இருக்காங்க, எப்பவுமே வந்து இதுதான் வந்து நமக்கு வந்து வீட்டு சாப்பாடு தான் நிரந்தரமான சாப்பாடு அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. இதை விட்டுட்டு ஓட்டலே கதி மோட்சம்னு போனீங்க அப்படின்னாக்கா, ஒரு பொட்டலம் பிரியாணிக்காக ஓட்டலுக்கே போய் கதி மோட்சம் கடந்தீங்கன்னாக்கா வீட்டு சாப்பாடு அது கஞ்சியோ கூழோ இருந்தாலும் அது இல்லாத போயிடும். என்னைக்குனாலும் அந்த கஞ்சிக்கும் கூழுக்கும் அந்த பழைய சாதத்துக்கும் இருக்கிற அந்த மவுசு மரியாதைய கெத்தே வந்து தனிதான். அதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. சோ அந்த வீட்டம்மாவோட நிலைமை எப்படி இருக்கும் உங்களுடைய இந்த சுச்சுவேஷன் நான் பார்க்கும்போது, ஒன்ன நம்பி நெத்தியிலே ஒன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்சான் பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போன உதிர்ந்து போகும் வாசன ரோசா. பாருங்க என்ன மாதிரி ஒரு ஃபீலிங்கா பாடி வச்சிருக்காங்க பாருங்க. அதாவது நம்மளுடைய இசை ஞானி இருக்காரு பாத்தீங்களா, அவர் எல்லா சுச்சுவேஷனுக்கும் ஏற்ற மாதிரி கரெக்டா அடிச்சு வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம பெண் பாவம் பொல்லாது, அதுவும் மனைவி சாபம் ரொம்ப ரொம்ப விடாம துரத்துறது. அதனால வந்து அவங்களுடைய சாபத்தை பாவத்தை கையேந்திராதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஏ டு இசட் ஆல் கேட்டகரியில பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த பிரச்சனையுமே கிடையாது. All problem will be solved. உங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்குங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. நட்புக்காக உயிரையும் கொடுக்குற ஆளு உங்களுக்கு ஒரு நல்லது நடக்காம இருக்குமா? இந்த நட்புக்கு உயிரை கொடுத்து உயிரை கொடுத்து தான் கடைசியில பாத்தீங்கன்னாக்கா உங்க வீட்டை நீங்க கவனிக்காத அந்த நட்பே கதி மோட்சம் கடந்து வீட்டை வந்து ரோட்டுக்கு கொண்டு வர நிலைமை ஆயிடுது. அதனால எல்லாமே அளவோட வைக்க வேண்டிய இடத்துல வச்சுக்கோங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க.
எந்த பிரச்சனையும் கிடையாது. குடும்ப தாம்பத்திய உறவுகளிலே சிக்கல், அது புதுசா வந்து சேர்ற ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், ஒரு ஸ்டெப்னி அட்டாச்மெண்ட், இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. என் ராசிக்கு, என் மூஞ்சிக்கு, என் பவுசுக்கு, என் உத்தியோகத்துக்கு, என்னுடைய ஃபேஸ் வேல்யூக்கு எங்க சார் அதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா, அதாவது வந்து சிவப்பா அப்படி கலரா சுண்டுனா ரத்தம் வர மாதிரி கலரா இருக்கிற அஜித் மாதிரி ஆளுங்கெல்லாம் ஃபிகர் செட் ஆகாது. கண்ணங்கரைன்னு காக்கா மாதிரி இருக்கிற ஒரு யோகி பாபு ரேஞ்சில் ஒரு சூரி ரேஞ்சில் இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து ஃபிகர் செட் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா உங்க தனுசு ராசியில இருப்பாங்க. இதுதான் மேட்டர் ஆஃப் ஃபேக்ட். பார்த்துக்கங்க, புரிஞ்சு நடத்துங்க. முடிவா சொல்லணும் அப்படின்னாக்கா, கோயில் மணிய யாரு அடிக்கிறா, தூண்ட விளக்கு யாரு ஏத்துறா, ஒரு போதும் அணையாம இன்னும் ஒளிரணும், ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா. மிகப்பெரிய பொறுப்புல நீங்க இருக்கிறீங்க. எதுக்குமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. இருபது வயசுல இருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் காமன் ப்ராப்ளம் இது ஒண்ணுதான். எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தனுசு ராசிக்கு. பட் இருக்கிற கிரக சஞ்சார சூழ்நிலைகள் மேற்படி மேட்டர்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. மற்றபடி நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவருடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து கொண்டு ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, motivational astro and நம்பிக்கை ஜோதிடர்.
சார், உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க சார்.